ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து மாயா கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறத வந்து மொத்த குடும்பமும் ரகுராம், ஜானகி எல்லாரும் பத்மா பார்த்துடுறாங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மாயா வந்து தனா ரூமுக்கு வராங்க. வந்தோன்னே ஃபோனை டக்குன்னு கார்த்திக் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பிடுங்கிடுறாங்க. பிடுங்கினோன்னே எதுக்காக நீ வந்து தேவையில்லாமல் கார்த்திக்குக்கெல்லாம் ஃபோன் பண்ணுற அப்படின்னோடனே, நீ முதல்ல ஃபோனை கொடு, நான் ஃபோன் பேசினா என்ன, எனக்கு தான் நிச்சயம் ஆகிடுச்சுல்ல அப்படின்னா, நிச்சயம் ஆனாலும் நீ ஃபோன் பேசக்கூடாது, நீ ஃபோன் பேசுகிறத வீட்டில் உள்ளவங்க யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணுறது, பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நீ தானே ஃபோன் யூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஃபோன் யூஸ் பண்ணுறேன்னா ஆயிரம் பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் நான் பெரியப்பா கிட்ட பன் பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் என்னை வந்து ஃபோன் பேசவே அலோவ் பண்ணாங்க. அதே மாதிரி நீ வந்து கேட்டு வாங்கிக்கோ, அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இங்கே பாரு, இந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் மா தனா, அதை நல்லா புரிஞ்சுக்க, உனக்கு நிச்சயம் ஆகிருக்கு தவிர நீ வந்து உன்னை வந்து ரொம்ப இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் நம்புகிறாங்க, அந்த நம்பிக்கையை வந்து நீ காப்பாற்றணும். அப்படி இல்லை நீ கார்த்திகிட்ட பேசுகிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா அதே மாதிரி உன்னோட லவ் மேட்ரும் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நீ வந்து வீட்டை விட்டு போனது, அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், பெரிய பிரச்சனையாகிடும், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னோடனே, எல்லாம் எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ தயவு செஞ்சு என் விஷயத்தில் தலையிடாத, முதல்ல எப்போ பார்த்தாலும் நீ மட்டும் சந்தோஷமாக வந்து நெட்டு சின்ன வயசுலேருந்து எல்லாமே நீ யூஸ் பண்ணியிருக்க, எனக்கும் வந்து ஆசை எல்லாம் இருக்காதா, நானும் எல்லாமே யூஸ் பண்ணணும் ஃபோனு எல்லாமே, நீ என் விஷயத்தில் தலையிடாத அப்படிங்கிற மாதிரி சுருக்குன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து ரூமை விட்டு போயிடுறாங்க தனா. என்ன தனா இப்படிலாம் பேச மாட்டாளே, ஏன் எதுக்காக இப்படி வந்து நம்மளை இப்படி பேசிட்டா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீனு வந்து மாயாவோட ரொம்ப வந்து லவ் பண்ணதுனால ஏக்கத்தில் ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து மாயாவோட டைரியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதில் வந்து பரட்டி பரட்டி படிக்கிறாங்க. அதில் வந்து உருகி உருகி வந்து மாயா வந்து சீனுவை லவ் பண்ணது எல்லா விஷயங்களும் எழுதி வச்சுருக்காங்க. அடி பாவி, இவ்வளோ தூரம் என்னை வந்து காதலிச்சிருக்க, ஆனால் கடைசியில் பாரு என்னை வந்து திடீர்னு பிடிக்கலன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து போய் அவளை பார்த்து கேட்டால் தான் மனசு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வேகமாக வந்துடுறாங்க சீனு. மாயாவை பார்த்தோன்னே டக்குன்னு நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சீனு. இல்லை உன்கிட்ட நான் பேச விரும்பலை, நவுந்து போ அப்படின்னு யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னோடனே, யாராவது பார்த்தா என்ன, இப்போ பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், அதுக்காகலாம் நான் உன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நீ சொல்லி ஆகணும், என்னை ஏன் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிற, அதற்கு உண்மையை சொல்லு அப்படின்னோடனே, இதோட ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை, முதல்ல வந்து ரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மாட்டேன்னு சொன்னேன், அப்புறம் நீயாவே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கோவில் ம ம வந்து மண்டபத்தில் வந்து என்னை அசிங்கப்படுத்திவிட்ட, நீ வந்து பண்ணுறது எதுவுமே எனக்கு புரியலை மாயா, என்னை வந்து விரும்புனியா இல்லையா அப்படின்னு, ஏன் சீனி என்னை வந்து மனசை கஷ்டப்படுத்துகிற, நான் தான் உன்னை வந்து மனப்பூர்வமாக விரும்பினேன்னு உனக்கும் தெரியும்ல, அப்புறம் ஏன் வந்து நம்ம சேர்ந்து வாழக்கூடாது, தனா விஷயம் வந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றா புரிஞ்சுக்கிறாருல மாமா, அதே மாதிரி நம்ம விஷயத்தையும் எல்லாமே புரிஞ்சுப்பாங்க, நீ வந்து முதல்ல வந்து இந்த நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயத்தை வந்து வீட்டில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு முதல்ல நான் சொல்லணும்னு நினச்சேன், அப்போல்லாம் வந்து நீ சொல்ல மாட்ட, இப்போ வந்து நீ சொல்லணும்னு நினைக்கிறப்ப என்னால் வந்து சொல்ல முடியாது, இந்த குடும்பத்தோட மானம் மரியாதை தான் எனக்கு முக்கியம், அதனால் தயவு செஞ்சு என்னை வந்து மறந்துரு, நீ வந்து சா உனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு சாரு கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னோன்னு, அப்போ என் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்கிற அப்படின்னு சீனு கேட்டானே, நான் என்ன சொல்கிறது, அதான் சொல்லி முடிச்சிட்டேனே அப்படின்றப்ப மாயா வந்து கிளம்பி வந்து நவுந்து போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. கரெக்டாக வந்து சீனு வந்து கையை பிடிச்சி மாயா போகக்கூடாது, என் வாழ்க்கைக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு போ அப்படின்னு பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. சீனு கையை விடு சீனு, யாராவது வந்து பாத்திர போகிறாங்க, பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடும், உனக்கு விஷயம் புரியுதா இல்லையா, யார் வந்து பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, எனக்கு இன்னைக்கு வந்து நீ முடிவு சொல்லி ஆகணும், நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பியா மாட்டியான்னு மறுபடியும் விடாமல் கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா செம ப டென்ஷன் ஆகி பரபரப்பில் கொண்டு போகிற மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரகுராம் வந்துடுறாங்க. ரகுராமை பார்த்து அடுத்த செகண்ட் வந்து சீனுவும் சரி மாயாவும் சரி பார்த்து பயந்துட்டு நடுங்குறாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் டக்குன்னு வந்து கையை விட்டுறாப்புல சீனு. ஜானகி வந்துடுறாங்க, பத்மா, சாரு, வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு ரகுராம் வந்து கோவத்தில் வந்து கேட்குறோம். ரகுராம் வந்து என்ன திட்ட போகிறாரோன்னு பயந்துட்டு இருக்கப்ப, என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க மாதிரி, சீனு உனக்கு வந்து நிச்சயம் பண்ணியாச்சு, அவளுக்கு வந்து கல்யாண வயசு வந்தாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னமும் ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட வந்து உனக்கு பொறுப்பே இல்லையா சீனு, இன்னும் உனக்கு பத்து வயசு நினப்பு இருக்கியா, ஜானகியை வேணால் வந்து உனக்கு ஊட்டி விடணும்னு சொல்லட்டுமா, பத்மா நீ இதெல்லாம் வந்து உன் பையனை வந்து கேட்க மாட்டியா, அவன் வந்து பாரு இன்னமும் ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கான் அவ கூட, இது வந்து நம்ம வீட்டில் நடக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, இதுவே வேறு யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, தப்பாக நினைப்பாங்க சீனு, அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் போய் ரூமில் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பத்மா வந்து ஏன் இவன் சீனு வந்து இப்படி நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னோடனே, நீங்கள் வந்து தயவு செஞ்சு முதல்ல வந்து பேசுங்க உங்கள் பையன்கிட்ட, இல்லைன்னா வந்து அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கரெக்டாக சாரு வந்து ஸ்க்ரூ பண்ணி விட்டோன்னா பத்மா வந்து சரி நம்ம பையனை போய் முதல்ல வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்ட்டு சீனு வந்து ரூமில் தனியாக இருக்காங்க. கரெக்டாக வந்து மணி வந்து பேசுகிறாங்க. என்னப்பா லவ் ஃபெயிலியரா அப்படின்னு கேட்டோன்னா பத்மா வந்துடுறாங்க. என்ன என்ன பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னா, பின்ன என்ன பொழுதன்னைக்கு அவன் வந்து சோகமாக தான் இருக்கான், அதை மூஞ்சியை பார்த்தாலே தெரியலையா அப்படின்னு கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஏன்பா தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னா, டேய் சும்மா இருடா, நானும் உன்னை வந்து க ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கேன், நீ மாட்டுக்கும் பொழுதன்னைக்கு தோ சோகமாக தான் இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் அவன்கிட்ட தனியாக பேசணும் நீங்கள் போங்க அப்படின்னோடனே, ஏன் ஏன் நான் இருந்தால் கூட என்ன அப்படின்னோடனே, நான் என் பையன்கிட்ட பேசணும், அப்போ அவன் என் பையன் இல்லையா, இப்போ ரொம்ப முக்கியம் நீங்கள் சண்டை போடுறது, நான் அவங்க வந்து பேசணும், நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட பேச வேணாம், தயவு செஞ்சு வெளில போங்கங்கிறாரு சீனு. நான் ஒன்று கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதப்பா, உன்கிட்ட வந்து பேசணும், நீ வந்து ஏன் மாயா கூட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, அவள் ஏதாவது உன்னை வந்து தொந்தரவு பண்ணுறாளா அப்படின்னோடனே, சேச்சா அவள் ஏன் என்ன தொந்தரவு பண்ண போகிறா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இல்லைப்பா நானும் இந்த வந்து நிச்சயத்தில் ஆரம்பித்ததுலேருந்து பார்க்குறேன், உனக்கு வந்து அவளை இப்போ சாருவை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு பட்டுன்னு கேட்டோன்னே, ஏன் உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா ஏன் அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் சீனு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா விடுமா அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா நான் ஒன்றும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ வந்து எப்போதுமே வந்து ஒரு முகத்தை வந்து சோகமாக இருக்க, ஏதோ வந்து பறி போய் உன் கையை விட்டு போன மாதிரியே நீ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க. அம்மா வந்து உன்னோட சந்தோஷம் தான்ப்பா எனக்கு முக்கியம், தயவு செஞ்சு நான் சொல்கிறத வந்து புரிஞ்சுக்க, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன வச்சுக்க, ஏன் அதுக்குண்டான வேலையை நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னோடனே சாருக்கு தூக்கி வாரிப்படுது. ஐயோ இந்த அத்தை நமக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில் வந்து இப்படி பேசுகிறாங்களே, அவனே வந்து மாயாவை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், பேசாமல் போ வாயை திறந்து சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க சாரு. இல்லைம்மா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னா. அப்புறம் என்னப்பா தயவு செஞ்சு சொல்லு, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமா இல்லையா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டோன்னே அதெல்லாம் எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்பாடா அது வரைக்கும் சொல்லிட்டேன். இல்லை சீனு அப்புறம் நீ குழப்பாத, உன்னை மாயா தான் குழப்பறான்னு நினைக்கிறேன், நான் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாரும் குழப்பலம்மா, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னோடனே வெளில வராங்க. வெளில வந்தோடனே சாரு கிட்ட வந்து சொல்கிறாங்க, சீனு வந்து தெளிவாக தான் இருக்காப்புல, மாயா தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறா, அவளை வந்து கண்டித்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவளை கண்டிக்கிறதுக்கு இங்கே வீட்டில் யாருமே இல்லையே அப்படின்னோடனே ஜானகிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜானகிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி பத்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மாயா வந்து நிறைய வந்து இந்த குடும்பத்துக்காக கௌரவத்தை எல்லாத்தையும் நிறைய விஷயங்கள் காப்பாற்றிருக்கா, அப்படி இருந்தாலும் அவள் பண்ண பழசு எதையும் என்னால் வந்து மறக்க முடியாது, எதுக்கும் வந்து மாயாவை கொஞ்சம் வந்து சொல்லுங்கள், சீனுக்கிட்ட பழகிறத வந்து கொஞ்சம் வந்து லிமிட்டாக இருந்துக்க சொல்லுங்கள், ஏன்னா இப்போ சாருக்கு வந்து அவள் வீட்டிலேயே இருக்கா, அவள் கூட வந்து இவன் பேசவே மாட்டேங்கிறான், ஆனால் மாயா கூட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு தப்பாகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் தான் கண்டித்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா பால் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறப்ப அப்படியே சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோடாக சூப்பராக முடியும்.